2014ங்க i20 டீசல் வண்டி, வேலூர் வண்டி, சிங்கிள் ஓனரு, ரொம்ப எக்ஸலண்ட்டான வண்டி. ஆக்சிடென்ட் எதுவுமே ஆகுனதில்லை இது வரைக்கும். வண்டி வாங்கினதுலேருந்து ஒரு மேஜர் ஆக்சிடெண்ட்டோ ஒரு ஆக்சிடெண்ட்டோ எதுவுமே நடந்தது கிடையாது. அது டென்ட்டு கிராச்சஸ் எதுவுமே இருக்காதுங்க. வண்டி சிங்கிள் ஓனர் வண்டி, வேலூரில் இது ஒன்று தான் இருக்கும். லோ பட்ஜெட்டில் விலை ரொம்ப மலிவான விலைக்கு பண்ணி தரேங்க. டீசல் வண்டி. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா நல்ல கஸ்டமராக இருந்தால் 60%லேருந்து 100% வரைக்கும் லோன் வாங்கி தரலாம். அது இங்கே வரவங்க பொறுத்து. அதே போல் இந்த வண்டி ரொம்ப லக்கியான வண்டி. வண்டி பாருங்கள், ரொம்ப குவாலிட்டியான காரு, க்ளீனான காரு. ஒரு டென்ட்டோ கிராச்சஸ் இருக்கும். சுற்றி காமிச்சிருக்க பாருங்கள். ஒரு ஃபுல்லாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கண்டிஷன் வேலூரில் இருக்காது. டீசல் வண்டி அதுவும் கிடைக்காதுங்க. சீக்கிரமாக வாங்க. ஸ்போர்ட்ஸ் மாடல், அலாய் வீல், ஏர் பேக் எல்லாம் வந்துடும். விலை ரொம்ப மலிவான விலை, 4.5 லட்சம் சொல்கிறேன். நேரில் வரவங்க இன்னும் ரேட்டுக்கு ரொம்ப கம்மி பண்ணி தரலாம். Deepak cars Vellore.